இப்போது எல்லா ஜாதகத்தையுமே துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியுங்களா? அவன் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, இப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி
நூறு பர்சன்ட் சொல்லலாம். சந்திரனே லக்னத்துக்கு எட்டில் போய் உட்காந்துருதுன்னா அவர் எந்த விஷயத்தை சொன்னாலும் அதோட நெகட்டிவை பார்த்துட்டு தான் பாசிட்டிவ்க்கு வருவார்.
இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒருத்தருக்கு இருக்கிற ஜாதகம் மாதிரியே இன்னொருத்தவங்களுக்கும் அமையும். ஆனால் அவங்க வாழ்க்கை முறை வந்து வேறு மாதிரி இருக்கும், இவங்க வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருக்கும். இது எப்படி கட்டமைக்கப்படுது ஜோதிடத்தில்?
ஜோதிடத்தில் என்னென்னா, ஒரு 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 காயின் அப்படி சுண்டி விட்டோம்னா, திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களோட குறிக்கோளே என்னென்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர். அந்த நேரம் சரியாயிருது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான்னா மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லா பலன்களையும் சொல்ல முடியும்.
சில பேருக்கு வந்து ஜாதகம் இல்லை அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் சில விஷயங்கள் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லலாங்க. அந்த ஏழாம் நட்சத்திரமும் பொருத்தமும் சரியாக இல்லைன்னா இன்றைய காலகட்டங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஜா பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவோம்.
ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலில் வந்து ஜோதிடத்துக்குன்னு தனியாக ஒரு செக்மெண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம திரு சுப்பிரமணிய ஐயா ஜோதிடர் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். இவங்க ஆஃபீஸ் வந்து மடிப்பாக்கத்தில் இருக்குது, மெர்க்குரி ஜோதிடம் இவங்க வச்சுருக்கிறது. இன்றைக்கி அவங்கள நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆன்மீக ஜோதிடம் அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் ஸ்ரீ குரு ஏஎல்பி ஜோதிடர் என் சுப்பிரமணியன். ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ஜோதிடத்தில் பொறுத்தவரை மக்கள் இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்களை தேடுறாங்க ரொம்ப?
இப்போ ஜோதிடம்ங்கிறது இப்போ பல விதமாக பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பாரம்பரிய ஜோதிடம்ங்கிறது பழங்காலத்து முறைப்படி பார்க்குறது. இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு புரிதலுக்கு வரலை. ஏன்னா பிறந்த போது இருந்த லக்னத்தை வச்சுட்டே அதை பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறோம்னா, இப்போ இங்கேருந்து சென்னை டு திருச்சி ட்ராவல் பண்ணுறோம்னா இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். விழுப்புரம் வரைக்கும் போயிட்டு திருச்சி எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தா அதே முந்நூறு வராது, பாதி தூரம் கடந்திருப்போம். அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் என்னென்னா, லக்னத்தை பிறந்த வயதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ இருக்கிற வயதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி பார்க்குறது அக்ஷய லக்னம் அப்படின்னு ஒரு புது முறை இருக்குது. இந்த அக்ஷய லக்னம் வந்து அந்தந்த பிறக்கும்போது உள்ள லக்னத்திலிருந்து இன்றைக்கு வயதுக்கு உள்ள லக்னத்துக்கு அது மாறி டிரான்சிட் ஆகி அது எந்த லக்னத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இப்போ நிறையா அக்யூரேட்டாக சொல்ல முடியுது. மக்கள் அதை நிறையா விரும்புகிறாங்க, அதை நிறையா தெரிஞ்சுக்கிறாங்க.
ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது அக்ஷய லக்னத்தில் ரொம்ப சிறப்பாக சொல்ல முடிகிறது. ரெண்டாவது, இப்போ இந்த செவ்வாய் தோஷம்னு எடுத்துட்டிங்கன்னா திருமணத்தில் செவ்வாய் தோஷம் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டில் இருந்ததுன்னா தோஷங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா திருமணங்கள் வந்து செவ்வாய் தோஷத்தினால தவிர்க்கப்படுறது. ஆனால் அந்த சமயத்தில் செவ்வாய் தோஷம் இல்லைங்கிற ஜாதகம் சேர்த்துமே நிறையா பிரிவுகள் நடக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறத மிஸ்டர் எங்களோட குருநாதர் பொதுவுடைமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து அந்த லக்ன முறையை கண்டுபிடித்து அதில் நிறையா அட்வான்ஸ்மெண்ட்லாம் போடுது. இன்றைக்கு கிடக்கிற லக்னத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா, இந்த லக்னத்துலேருந்து அனதர் பதினஞ்சு இருபது வருடத்துக்கு அது எப்படி டிரான்சிட் ஆகுது, அதை பொறுத்து தான் நாங்கள் திருமண பொருத்தங்களே பார்க்குறோம். அதில் வந்து இது வரைக்கும் உள்ள நூறு பர்சன்ட் சரியான ரிசல்ட்டுகளை அதை எடுக்க முடியுது. ஸோ மக்களுக்கு இந்த முறை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும் போது அந்த முறையை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்குறாங்க. இப்போ மேஷராசிக்கு உள்ள நண்ப அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரே பலனாக இருக்காது. இப்போ அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது மேஷராசியில் போச்சுன்னு வச்சுக்கலாம், அஸ்வினி ஒன்றில் போகிறது அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. அதுக்கு அதுக்குள்ள முறைகள் படி கரெக்டாக ஏழாம் இடம் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகி திருமணம் நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ அந்த அக்ஷய லக்னம் நகரும் போது அதோட பலன்கள் துல்லியமாக தெரியுதுங்க. ஸோ இந்த முறை இப்போ வந்து மக்களுக்கு சென்றடையணுங்கிறதுனால இந்த முறையை பற்றின விளக்கங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் கொடுக்குறோம். இந்த முறையை தெரிஞ்சுட்டு இந்த திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களோட குறிக்கோளே என்னென்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர், எல்லாருமே தங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த முறையை கொண்டு வராங்க. அது ஆன்லைன்லேயும் கற்றுக் கொடுக்குறாங்க நிறையா. இப்போ நாங்கள்லாம் ஒரு முப்பது வருஷமாக பாரம்பரிய ஜோதிடத்தை பார்த்து ஒரு பலன் சொல்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்து குழம்பும்போது அக்ஷயலக்னத்தில் அஞ்சு நிமிஷத்தில் சரியான பலன்கள் கொடுக்குறாங்க. அந்த துல்லியமாகவும் இருக்குது. இதுலேருந்து எப்படி இருக்குங்கிற பலனும் நமக்கு தெரியா தெரிகிறதுங்க. ஸோ மக்களுக்கு அது அந்த முறையை வந்து சென்றடைஞ்சு மக்கள் பயன்பெறணுங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை அக்ஷயலக்ன விஷயத்தை நான் இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ
இப்போ இந்த ஜோதிடத்துறையில் உங்களுக்கு எவ்வளோ ஆண்டு காலம் அனுபவங்கள் இருக்குது?
நான் ஒரு இருபத்தைந்து முப்பது வருடங்களாக ஜோதிடம் பார்க்குறேன். ஜோதிடத்தில் நிறையா பரிமாணங்கள் இருக்குது. எல்லாற்றுக்கும் மூலம்ங்கிறது பாரம்பரிய ஜோதிடம். இந்த பாரம்பரிய ஜோதிடத்துலேருந்து நாடி ஜோதிடம்னு வந்தது. அதுக்கப்புறம் ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜி, அது மாதிரி நிறையா முறைகள் வருது. ஜாமக்கோல் பிரசன்னம் இருக்குது. அதில் ஒரு முறை தான் நான் இப்போ பார்க்குற அக்ஷயலக்ன பத்ததி. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே அக்ஷயலக்ன பத்ததி ஓரியன்ட்டாக தான், அந்த முறையில் தான் நான் எல்லா ஜாதகத்தையும் பார்க்குறோம்.
இப்போ ஒருத்தவங்க ஒரு ஜாதகத்தை கொண்டு வராங்க, எவ்வளோ நேரம் வரையும் நீங்கள் எடுத்து அவங்களுக்கு அந்த பலன்கள் சொல்லி கொடுக்குறீங்க ஐயா?
அந்த ஜாதகம் பிறந்த நேரம் சரியாக இருக்குது அப்படின்னா, சப்போஸ் நான் சில விஷயங்களை வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம், இந்த சரியான நேரம் தானான்ட்டு. அந்த நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான்னா மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே எல்லா பலன்களையும் சொல்ல முடியும். அந்த நேரம் சரியாக இருக்காங்கிறதுக்காக சில ஈவெண்ட்ஸ் அவங்கள்ட்ட கேட்போம். அந்த ஈவெண்ட்ஸ் சரியாக இருக்குன்னா அந்த நேரம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். மேக்ஸிமம் பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த ஜாதகத்தோட எல்லா விஷயங்களும் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ எல்லாத்தையுமே சொல்ல முடியும்.
சில பேருக்கு வந்து ஜாதகம் இல்லை அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கும் சில விஷயங்கள் சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லலாங்க. ஒருத்தருக்கு ஜாதகம் இல்லைன்னா அவங்களோட மனைவி ஜாதகமோ அவங்களோட குழந்தை ஜாதகமோ அந்த ஜாதகத்தை வச்சுட்டு அவங்களுக்கு பலன்கள் சொல்லலாம்.
அதுவும் துல்லியமாக இருக்கும்.
இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் எழுதி கொடுப்பீங்களா ஐயா?
தாராளமாக சொல்லலாம். எழுதி கொடுக்க முடியாது, அந்த இந்த ஜாதகத்தோட அக்யூரசி நமக்கு வந்து எழுதி கொடுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு இன்றைக்கு என்ன பலன்கள் நடக்குங்கிறத சொல்ல முடியும். ஸோ அந்த முறையில் வந்து ஒரு மகன், மகள், மனைவி, தம்பி, கூட பிறந்தவங்க எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை வச்சுட்டு யாருக்கு ஜாதகம் இல்லையோ அவங்களுக்கு பலன் சொல்லலாம்.
இப்போது இத்தனை ஆண்டு காலங்களில் உங்களுக்கு சவாலாக இருந்த ஜோசியம் நீங்கள் பார்த்த ஜாதகம் அப்படின்னா அப்படி என்ன இப்போ சொல்லுவீங்க?
நிறையா இருந்திருக்குங்க. அட்சயலக்ன பத்ததி நான் முறை கையாளுறதுக்கு முன்னாடி திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது பாரம்பரிய முறை தான் பார்ப்போம். அதில் கால்குலேஷனில் படி எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு அரைவலுக்கு வருவோம். ஆனால் எனக்கு என் நான் பார்த்ததுலேயுமே ரெண்டு மூணு ஜாதகங்கள் வந்து பார்த்த இதில் வந்து திருமண முறிவு ஏற்பட்டிருக்கு. அது இந்த அக்ஷயலக்ன பத்ததி வந்ததுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணும்போது என்னத்தினால இந்த மாதிரி ஜாதகம் தவறாச்சு அந்த சமயத்தில். இப்போ ஒரு ஜாதகம் எடுக்கிறோம், பிறக்கும்போது ஒருத்தருக்கு மிதுன லக்னம் போகிறது, அவருக்கு ஒரு முப்பது வயசு, அவருக்கு திருமணம் ஆகுது அப்படி என்னென்னா முப்பது வயசில் மிதுனத்துலேருந்து கடகம் போய் சிம்மம் வந்திருக்கும், இல்லைன்னா கன்னியா லக்னத்தில் இருக்கும். இப்போ மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு எங்கே இருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண் ஜாதகத்தை சேர்ப்போம். இப்போ மிதுன லக்னம் அங்கே வேலை செய்யாது, இது கன்னியா லக்னம் இப்போ வேலை செய்யும். இந்த கல்யாண லக்னத்துக்கு இல்லைன்னா சிம்ம லக்னத்தில் பூர நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அதுக்கு ஏழாம் அதிபதி சனி எங்கே இருக்கோ அதை பார்த்து தான் பொருத்தம் வேணும். அந்த ஏழாம் நட்சத்திரமும் பொருத்தமும் சரியாக இல்லைன்னா இன்றைய காலகட்டங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஜா பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஜனன லக்னத்துக்கு அவங்க பிறந்த போது உள்ள லக்னத்துக்கு சரியாக இருக்கும், இந்த ஏஎல்பி லக்னத்துக்கு சரியாக இருக்காது. இல்லை அந்த ஜனன லக்னத்துக்கு சரியாகவே இருக்காது, சஷ்டாஷ்டகமாக இருக்கும். ஒரு லக்னமும் ஆண் லக்னமும் பெண் லக்னமும் ஆறு எட்டாக இருந்ததுன்னா அந்த ஜாதகம் எடுக்கிறதில்ல. ஆனால் ஏஎல்பி முறைப்படி அது சஷ்டாஷ்டகமாக இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவாக கூட இருக்கும், அது பொருத்தமாக இருக்கும், எடுத்து செய்வோம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பா பாரம்பரிய முறைப்படி நாங்கள் பார்த்ததில் கூடுமான வரைக்கும் நெருக்கமான பலன்கள் சொல்லுவோம். இதுதான் நூறு பர்சன்ட் பலன் சொல்கிறதுக்கு அப்போ முடியலை, ஆனால் இன்றைக்கி முடிகிறது. ஸோ அதனால் நிறையா செட்பேக்ஸ் கொஞ்சம் ஆரம்ப காலத்துலலாம் இருந்திருக்கு. கணக்கு போடும் முறையிலையுமே சரி, சில ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் நடந்தாலும் எல்லாமே மாறிடும். இப்போல்லாம் எல்லாமே அக்யூரேட்டாக நமக்கு என்ன டேட்டா வேணுமோ எல்லாமே சாஃப்ட்வேரில் இருக்குது. எடுத்து அதோட நிகழ்வுகளை மட்டும் நாம் வந்து கணக்கிட்டு கரெக்டாக சொல்லிடலாங்க.
இப்போது எல்லா ஜாதகத்தையுமே துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியுங்களா? அவன் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க, இப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி
நூறு பர்சன்ட் சொல்லலாம், நூறு பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். எனக்கு என்னோட என்கிட்ட ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற டாக்டர்ஸ்லாம் கேன்சர்னு டயக்னைஸ் பண்ணிட்டாங்க. ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் போகணுன்ட்டு அங்கே போய் கீமோதெரப்பி ஆரம்பிக்க போகிறாங்க. என்கிட்ட வந்தாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு கேன்சர் இல்லைங்க, கேன்சருக்குள்ளே எந்த சிம்டம்ஸும் ஜாதகத்துக்கு காமிக்கல, நீங்கள் இன்னொரு ஒப்பீனியன் வாங்குங்க. அவங்க போய் திருப்பி என் மேலே உள்ள நம்பிக்கையில் போய் திருப்பி ஒரு ஒப்பீனியன் வாங்கினாங்க. வாங்கும்போது இது கேன்சர் மாதிரி தெரியல, கட்டி மாதிரி இருக்குது, மருந்து கொடுத்து கரைக்கலான்ட்டு மருந்து கொடுத்து கரைச்சி போயாச்சு. இப்போ உங்களுக்கு கேன்சர் இல்லைங்கிறது திருப்பி மெடிக்கல் ரிப்போர்ட்டாகவே வந்துடுது.
அதனால் சில நேரங்களில் வந்து நம்ம இந்த துல்லியமான பலன்களை அவங்களுக்கு நம்ம இம்போஸ் பண்ணலாம். வீணாக போய் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்க வேண்டாம். சில நேரத்துலலாம் அவங்க கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க. இல்லைம்மா இது இந்த இது அடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும், அதனால் இப்போவே நீங்கள் கூடுமான வரைக்கும் நல்ல மருத்துவரை போய் பாருங்கள், மருந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேளுங்க, மருத்துவத்தை ஃபுல்லாகவே எடுத்துக்குங்கன்னு சொல்லி அவங்கள காப்பாற்றின இன்ஸ்டன்ஸும் இருக்குது. கூடுமான வரைக்கும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் அப்படிங்கிற ஆஸ்பெக்டை நாங்கள் வந்து அதிகமாக பார்க்குறதில்ல. சில சமயங்களில் ரொம்ப பெட் ரிட்டனாக இருக்காங்க, அவங்களுக்கு மேற்கொண்டு சிகிச்சைக்கு போகணும், அவங்களால இது தாங்குமா, இவங்களால் வசதி இருக்கா, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த சிகிச்சைக்கு போகலாமா வேண்டாமா, இது போகிறதுனால இவங்களுக்கு பலன் உண்டா இல்லையாங்கிறத கோடிட்டு காமிப்போம். ஒருத்தரோட ஆயுள் கணிதம்ங்கிறது நம்ம கையில் இல்லை, எல்லாமே கடவுள் கொடுத்தது. அந்த ஒரு ஆஸ்பெக்டை நாங்கள் பார்க்குறதில்ல.
இப்போ வந்து திருமண பொருத்தத்துக்காக வராங்க. இப்போ நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா ஜா ஜோசியம் பார்க்குறவங்க வந்து ஜாதக பொருத்தம் மட்டும்தான் பார்க்குறாங்க. அவங்க இத்தனை பொருத்தம் கரெக்டாக இருக்குது, ஓகே, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்துடுது. இந்த இடத்துல வந்து யார் அந்த இடத்துல குத்தம் சொல்கிறது? ஜோசியம் பார்த்தவங்களையா இல்லை?
இல்லை, இதை குற்றம் சொல்கிறதுங்கிறது ஆஸ்பெக்ட்டு செகண்டரிங்க. நிகழ்வுகளும் அவங்க கர்ம வினைப்படி தான் நடக்கும். இப்போ அவங்களுக்கு கர்மா இருக்குது அப்படின்னா அது எந்த இதிலும் மாற்ற முடியாது. இப்போ ஜாதகத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எட்டில் போய் அவர் லக்னத்துக்கு எட்டில் போய் ராகு உட்காந்துருந்ததுன்னா அவரால் அவரில் எதுவுமே பண்ண முடியாது, அவரால் பிடிவாதமாக தான் இருப்பார். சந்திரனே லக்னத்துக்கு எட்டில் போய் உட்காந்துருந்ததுன்னா அவர் எந்த விஷயத்தை சொன்னாலும் அதோட நெகட்டிவை பார்த்துட்டு தான் பாசிட்டிவ்க்கு வருவார். அவர்கிட்ட போய் நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அவர் புரிந்துக்கிற மனநிலையிலே இருக்க மாட்டார். ஆனால் இந்த ஜாதக பொருத்தங்கள் ஜனன லக்னத்துக்கு என்றைக்கு பிறந்தாங்களோ அதை வச்சு பார்க்கறபோது உள்ள அக்யூரஸியை விட அவங்களோட வயதுக்கு ஏற்ற லக்னங்கிற அட்சய லக்னத்தை வச்சு பார்க்குறதுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, அவங்க ஜனன லக்னத்துக்கும் போது அந்த பிறக்கும்போது இப்போ ஐந்து வயதில் ஒரு குழந்தை இருக்குது. ஐந்து வயதில் ஒரு குழந்தையோட மனநிலையும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸும் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் இருக்காது. இப்போ இரண்டு வயசில் ஒரு நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு சட்டை வாங்கி கொடுக்குறோம் குழந்தைக்கு, அந்த சட்டை இப்போ போட முடியாது, இன்றைக்குள்ள அளவுக்கு தான் போடணும். அதே மாதிரி இன்றைக்குள்ள லக்னங்களை பேஸ் பண்ணி தான் அவங்களோட வாழ்க்கை முறைகளும் திருமண பொருத்தங்களும் அமையும். அது பார்க்காம பாரம்பரிய முறைப்படி தினம் கணம் மகேந்திரம் வந்து பத்து வச்சுருப்பாங்க, பத்தையும் டிக் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிற ஜாதகங்கள் வந்து பொருத்தத்துக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை அவங்க அந்த இடத்துல மிஸ் பண்ணிடுறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் வந்து இந்த தினம் கணம் பத்து பொருத்தங்கிறது செகண்டரி. இந்த அக்ஷய லக்னத்துக்கு அந்த லட்சய லக்னம் எப்படி இருக்குது, இவங்களோட வாழ்க்கை முறை திருப்பி பார்ப்போம். இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இவங்களுக்கு எப்படி இருக்குது, இதற்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, திருமணமானால் ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குமா, அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா, அவங்களோட குழந்தை பாக்கியங்கள் எப்படி, அந்த குழந்தைகளால் அவங்களுக்கு பாக்கியங்கள் எப்படி, எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் பொருத்தம் கொடுக்குறது. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த திருமண பொருத்தங்களில் கூடுமான வரைக்கும் எங்களுக்கு வந்து மிஸ் ஆகிறதில்லை. பாரம்பரிய முறைப்படி நாங்கள் பார்த்த திருமணங்கள் சிலது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கு தான். அதுக்கு ரீசன் என்னங்கிறது இப்போ தெரிகிறோம். இப்போதைக்கு நாங்கள் பார்க்குற எதுவுமே மிஸ் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை.
இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒருத்தருக்கு இருக்கிற ஜாதகம் மாதிரியே இன்னொருத்தவங்களுக்கும் அமையும். ஆனால் அவங்க வாழ்க்கை முறை வந்து வேறு மாதிரி இருக்கும், இவங்க வாழ்க்கை முறை வேறு மாதிரி இருக்கும். இது எப்படி கட்டமைக்கப்படுது ஜோதிடத்தில்?
ஜோதிடத்தில் என்னென்னா, ஒரு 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 காயின் அப்படி சுண்டி விட்டோம்னா இரட்டை குழந்தை பிறக்கிறது ஒரே நேரத்தில். சுண்டி விடும்போது மேலே போகும்போது ஒரு குழந்தைக்கு பலன், இந்த காயின் கீழே இறங்கும்போது ஒரு குழந்தைக்கு பலன். அந்த அளவுக்கு அக்யூரசி இருக்கும். எப்படின்னா, ஒரு காலபுருஷ தத்துவம்னு எடுத்துட்டிங்கன்னா முதல் லக்னம் மேஷம்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு லக்னம், அதுதான் வினை, ஒரு ஜாதகத்தோட வினை. ஐந்தாவது இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அதிபதி சூரியன், முதல் லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாகவும் அவர் வினையே அந்த எதிர்வினையாகவும் ஆர்த்துக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எந்த கர்மாவும் கிடையாது. அவங்களுக்கு என்ன கர்ம வினை, எதிர்வினை என்ன ஆற்றும், அழும், சிரிக்கும், சாப்பிடும், அதோடு முடிஞ்சு போச்சு. அந்த குழந்தைக்கு எந்த கர்மாவும் கிடையாது. ஆனால் சில குழந்தைகள் பிறக்கும்போது நிறைய துன்பத்தோடு பிறக்கிறது. அதுக்கு என்னென்னா, இந்த பூர்வ புண்ணியங்கிற ஐந்தாம் இதை அவங்களோட பெற்றோர்களோட கர்ம வினைகள் அந்த குழந்தைக்கு ஏறி இந்த குழந்தை துன்பங்களையோ கஷ்டங்களையோ கொடுக்கறது. அதுவும் அனுபவிக்கிறது, தானும் கொடுக்கறது. ஸோ அந்த கர்ம வினைகள்ங்கிறது நம்ம கட்டத்துலேருந்து மாறாது. ஆனால் மின்ஜ மின்ஜென்ம வினைகள், இப்போது செய்கிற வினைகள் ரெண்டுமே சேரும். முன்ஜென்ம வினைகளை அனுபவித்து தான் தேரணும். இப்போ செய்கிற வினைகள் ஓரளவுக்கு சரியாக செஞ்சோம்னா அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படும். ஏன்னா அந்த பூர்வ புண்ணியத்தினால ஸ்தானத்தாதிபதி சூரியன் தான் முதல் லக்னத்தில் போய் உச்சமாகும். ஏன்னா இவன் இந்த பூர்வ புண்ணியத்தை இல்லாமல் கர்ம வினைகள் வராது, அது போய் இங்கே உச்சமாகும். இப்போ நாலாம் அதிபதி அப்படின்னா சந்திரன். சந்திரங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த சுகஸ்தானம் என்னென்னா, கர்மா இருக்கே, அந்த கர்மா செவ்வ செவ்வாய் இருக்கே, எதிர்வினை ஆற்றக்கூடிய எட்டாம் இடத்ததிபதி செவ்வாய் லக்னமும் நாலாம் இடத்துல போய் நீச்சமாயிடும். ஏன்னா அந்த கர்மா சுகஸ்துக்கு வராது. உன் கர்மாவை நீ இப்போ அனுபவிச்சே தான் ஆகணும். ஆனால் நாலாம் அதிபதி சந்திரன் இருக்கு இல்லையா, அது எங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரன். அது இச்சை, காமத்தை, ஆசையை கொடுக்கறது. இந்த மனசு இச்சையை நோக்கி தான் போகும். ஸோ இதுதான் காலபுருஷ தத்துவத்தில் டிசைனே பண்ணியிருக்கேன். இதை நம்ம உணர்ந்து நாம் நம்மளோட வழிமுறைகளை நேராக வச்சுட்டோம்னா நம்ம கர்மாக்களை குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது செய்யாமல் நான் இப்படி தான் இருப்பேன், என்ன என்ன மாற்றவே முடியாது, எனக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் நல்லதை நோக்கி பயணப்பட்டால் ஒழிய நமக்கு நல்லது கிடைக்காது. அது ஜோதிடத்தில் நாங்கள் சில அறிகுறிகள் சொல்லுவோம், இந்த மாதிரி போகாதீங்க, இந்த சமயத்தில் இப்படி செஞ்சால் சரியாக இல்லைன்ட்டு. இல்லை நான் செய்வேன்னா தண்டனை அனுபவிச்சு தான். ஒரு ஹைவேஸில் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிறோம், ரோடு நல்லாயிருக்கு. திடீர்னு ஒரு ரோடு சுமாராக இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம வேகத்தை குறைச்சி கட்டுப்பாடோடு அதை கடந்து போகணும். இல்லைனா நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போவேன்னா வண்டியும் டேமேஜ் ஆகும், உங்களுக்கும் டேமேஜ் ஆகும். அதனால் உணர்தல் தான் வாழ்க்கையில் வந்து உணர்தல், உணர்வித்தல், கற்றல், கற்பித்தல், அதுதான் ஜோதிடமே. நமக்கு என்ன நமக்கு விதிச்சிருக்கோ அதை உணர்ந்தாலே நிறையா விஷயங்கள் வந்து மாறி போயிடும்.